ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பிரியா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா, உங்களுக்கு எங்கள் வீடியோஸ் வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு 100 கிராம் எண்ணெய் விட்டுருக்கேன் கடாயில். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வரும்போது 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. மீன் குழம்புக்கு இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு 20 பல் பூண்டும் சேர்த்துருக்கேன். பூண்டுலாம் நிறைய சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லது தான். 20 பல் பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கும் போது ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கருவேப்பிலலாம் சேர்ந்து வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி அதில் வாட்டரும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 4 பேருக்கு இது கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு குழம்பு கரண்டி இருக்கும் இல்லையா, குழிக்கரண்டி, அதில் 2 கரண்டி அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதாவது ஒரு 100 கிராம்னு வச்சுக்கோங்க. 100 கிராம் குழம்பு மிளகாத்தூள். இது நான் வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மிளகாத்தூள். உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நான் 2 ஸ்பூன் மல்லித்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பையும் நீங்கள் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா 20லேருந்து ஒரு 30 நிமிஷமாச்சும் குழம்பு கொதிக்கணும். நல்லா திக்காக வர ஸ்டேஜில் தான் மீன் போடணும். பார்த்திங்கன்னா நான் மூடி வச்சிட்றேன். பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கணும். நான் சென்னாவரை மீன் தான் எடுத்திருக்கேன். இது சென்னாவரைன்னு சொல்லுவாங்க, இதுக்கு நிறைய பேர் கூட இருக்குது. சங்கரா மீன்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்சு வந்ததுல லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் மீனை போட்டுக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீன் போடுங்க, அப்போ தான் வந்து மீன் உடையாது. நீங்கள் மீன் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்கும் போது போட்டிங்கன்னா மீன் சீக்கிரம் வெந்து உடஞ்சிரும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே ஒரு பபிள்ஸ் ஒரு கொதி வந்தோடனே ஓப்பன் பண்ணிங்கனாவே மீன் குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இது நீங்கள் இட்லி, ரைஸ், தோசை எதுக்கு வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இட்லிக்கு தான் பரிமாறுறேன். பாருங்கள், நல்லா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், PriyaDoss lifestyleஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.